கீரை பொரியல் சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தோட்டத்தில் விளைஞ்ச பொன்னாங்கண்ணி கீரைங்க, சீமை பொன்னாங்கண்ணி கீரை.
ஊற்றிக்கிறோம். கடுகு ஒரு ஸ்பூன் போடுறேன். ஜீரகம் முக்கால் ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள், எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிக்கலாம். மாடி தோட்டத்தில் வந்து பொன்னாங்கண்ணி கீரையை போடுறதுக்கேற்ப உப்பு போட்டுக்கிறோம். காஞ்ச மிளகாய் மாடி தோட்டத்தில் விளைஞ்சதை போட்டுக்கிறேங்க. நல்லா சுருள வதக்கிக்கலாங்க. இதயத்தையும் மூளையும் சுறுசுறுப்பாக வச்சுக்கோங்க, புத்துணர்ச்சி கொடுக்கோங்க. ரத்தத்தை வந்து சுத்தமாக ஆக்குங்க. பிரச்சனைங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த கீரை. கீரை நல்லபடியாக பாதுகாக்குது. மெயினாக நம்ம கண்ணுக்கு தான் ரொம்ப நல்லதுன்னு நினைப்போம். இதில் ஏகப்பட்டதுக்கு. ஆனால் கண்ணுக்கு ரொம்ப மற்ற எல்லா கீரையோட கண்ணுக்கு இது ரொம்ப நல்லதுங்க. வாதம், சளி அதெல்லாம் சரி செய்யும் இந்த கீரை. பெப்பர் ஒரு அரை ஸ்பூன் போடு, ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். தேங்காய் ஒரு 3 ஸ்பூன் போடுறோங்க. இப்போ ஒரு பெரட்டு பரட்டிட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. ரசம் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் அவ்வளோ அருமையாக.